இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 12 மணி நேரத்தில் இலங்கை கடற்கரையை ஒட்டி நகர வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 6 மணி நேரமாக ஒரே இடத்தில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்பொழுது நகர தொடங்கி இருக்கின்றது. இந்த சூழலில் இன்று மாலை முதல் நாளை காலைக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாற வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், நாளைக்குள் புயலாக மாற வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புயல் தொடர்பான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. தென்மேற்கு வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கடந்த 6 மணி நேரத்துல மணிக்கு 2 கிலோமீட்டர் வேகத்துல வடக்கு திசையை நோக்கி நகர்ந்து இலங்கையினுடைய திரிகோணமலைக்கு கிழக்கு வடகிழக்கே 110 கிலோமீட்டர் தொலைவிலையும், நாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கே 310 கிலோமீட்டர் தொலைவிலையும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே 410 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னைக்கு தென்கிழக்கே 480 கிலோமீட்டர் தொலைவிலையும் மையம் கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இது அடுத்த 12 மணி நேரத்துல இலங்கை கடற்கரையை ஒட்டி வடக்கு வடமேற்கு திசையில நகர அதிக வாய்ப்பு இருப்பதாகவும், அதன் பிறகு இது வடக்கு வடமேற்கு திசையில தொடர்ந்து நகர்ந்து காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே வடக்கு தமிழ்நாடு அல்லது புதுச்சேரி, இதற்கு இடையில தமிழ்நாடு புதுச்சேரி, அதுக்குள்ள காரைக்கால் மகாபலிபுரம் இந்த பகுதிகளில் நவம்பர் 30ஆம் தேதி காலையில ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும் என தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும் போது 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்திலையும் இடையிடையே அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய கண் பகுதி என்று சொல்லக்கூடிய மைய பகுதி கரையை கடக்கும் போது 70 கிலோமீட்டர் வேகத்துல காற்றினுடைய வேகமானது வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். முக்கியமா பார்க்க வேண்டியது புயல் உருவாகிறதுல தாமதமா என்ற கேள்வியை விட புயலை அறிவிப்பதுல வானிலை ஆய்வு மையம் தாமதப்படுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டா இந்த புயல் உருவாகக்கூடிய அந்த சுழற்சிகளுடைய படிநிலைகளை பார்த்தோம்னா நவம்பர் 21ஆம் தேதி காற்று சுழற்சி, நவம்பர் 23ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, 24ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, நவம்பர் 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம், 25ஆம் தேதி மாலையிலேயே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இந்நிலையில 25ஆம் தேதி மாலையிலிருந்து இதுவரை அந்த பகுதியில அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே இருக்கு அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இது அடுத்தது புயலாக வலுப்பெறணும். புயலாக வலுப்பெற்று இது திரும்பவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்துதான் கரையை கடக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்ததுனால இத புயலாக அறிவிக்க வேண்டுமா என்ற ஒரு ஐயமானது இந்திய வானிலை ஆய்வு மையத்துக்கு ஏற்பட்டிருப்பதா தனியார் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். ஏன்னு கேட்டா இதுவரை புயல் என்ற ஒரு உருவாகி இருக்கு அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கல. இப்போ இவங்க இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நவம்பர் 28 மாலை முதல், அதாவது இன்னைக்கு மாலை முதல் 29 நவம்பர் காலைக்குள்ளதான் இந்த புயலானது உருவாக வாய்ப்பு இருக்கு. அதுவும் வாய்ப்புங்கிறத விட சிறிய வாய்ப்பு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் உருவாகக்கூடிய நேரத்துல 65 முதல் 75 கிலோமீட்டர் வரையிலையும் இது புயலாக உருவாகுனுச்சுன்னா அந்த பகுதியில சுத்தக்கூடிய காற்றினுடைய வேகம் 65ல இருந்து 75, இடையிடையே 85 கிலோமீட்டர் வரையில வீசும்னு தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இந்திய வானிலை ஆய்வு மையம் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துல புயலாக உருவாகிருச்சு அப்படின்னு அறிவிக்க மாட்டாங்களோ ஒரு எண்ணம் தான் தனியார் வானிலை ஆய்வாளர்களுக்கு எழுந்திருக்கு. தனியார் வானிலை ஆய்வாளர்களுடைய அறிவிப்பின்படி ஏற்கனவே நேற்று மதியமே புயலானது உருவாகி இருக்கிறது என தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்திய வானிலை ஆய்வு மையம் இதுவரை புயல் என்ற ஒரு பெயரை பயன்படுத்தவில்லை. எனவே அது வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதை புயலாக அறிவிக்காம இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே இருந்து அப்படியே கரையை கடந்ததாக இருக்கட்டும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பது அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையிலிருந்து பார்க்க முடியுது. ஏன்னா சிறிய வாய்ப்பு தான் புயலாக உருவாக இருக்கணும் அவங்க அந்த ஒரு குறிப்புல கொடுத்திருக்கிறாங்க. இதனுடைய தாக்கம், அதாவது காற்றினுடைய வேகமானது 70 கிலோமீட்டர் ஆழ்ந்த வலுவிழந்ததுனால 70 கிலோமீட்டருக்கு குறைந்த காற்று தான் வீசும். இருந்தாலும் மழையினுடைய தாக்கம் என்பது தமிழ்நாட்டுல கடலோர மாவட்டங்கள்ல, டெல்டா மாவட்டங்கள்ல பெரிய மழைக்கு வாய்ப்பு இருக்காது. இருந்தாலும் கடலோர மாவட்டங்கள், நம்ம வட தமிழ்நாடு, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்ல கன முதல் மிக கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள்ல அதிக கனமழையும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இரவிலிருந்தே சென்னை, செங்கல்பட்டுல மழையினுடைய தாக்கம் மாலையிலிருந்தே தொடங்கும் எனவும் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்து வருகிறார்கள். பிரீதா.
வீரகுமார், விவரங்களுக்கு நன்றி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.